வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான் வினோத்னு பார்ப்போம்.
ம். அது இன்னொன்று ஃபேமஸ் கோட் நான் ஒன்று கேள்விப்பட்டேன். When you don't care about someone's advice, why do you care about a criticism? அப்படின்னா ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஒரு ஆளோட அட்வைஸ் நீங்கள் வந்து you don't care about, ஆனால் உங்களை பற்றி ஏதாவது தப்பாக சொன்னால், கெடுதலாக சொன்னால், ஏன் அது மாத்திரம் நீங்கள்?
நான் திரும்பி திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் ரீசன்.
ம்.
மேன் வந்து ஒரு ட்ரைபல் அனிமல்.
ம்.
ஸோ ஒரு ட்ரைபல் அனிமல், மற்றவங்கெல்லாம் அந்த ட்ரைபில் இருக்கிறவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
சம்டைம்ஸ் அவனோட அட்வைஸ் எனக்கு தேவையில்லை.
அட்வைஸ் முட்டாள் கூட இருக்கும்.
அவன் முட்டாள் பையன், அவன் அட்வைஸ் எனக்கு தேவையில்லை.
ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னு
அவன் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டா என்னால் தாங்க முடியாது.
ம்.
இது நீ எப்படி பார்க்கலான்னா, இப்போ ரீசெண்டாக கௌதம் கம்பீரை எல்லாம் அடிச்சுன்னு இருக்காங்க.
ம். ம்.
Harshit Rana அப்படின்னு ஒரு பிளேயரை அவன் செலக்ட் பண்ணிட்டான்.
ம்.
I am no cricket, I am not வாட்சிங் the game like before.
ம்.
அதனால் எனக்கு Harshit Rana செலக்ட் பண்ணது ரைட்டாக தப்பான்னு தெரியாது.
ம்.
But in India everybody has an opinion on cricket.
Correct.
ரைட்டா?
ம்.
So there are thousands of opinions.
ம்.
தமிழ்நாட்டில் இருந்து ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒப்பீனியன் கொடுத்தாங்க.
ம்.
ஒன்று வந்து ஸ்ரீகாந்த் வந்து அவன் வேஸ்ட்டு, அவன் வந்து ஃபேவரட்டிசம்காக செலக்ட் பண்ணிட்டான் அப்படின்னு ஒருத்தன்.
ம். ம். ம்.
அஸ்வின் என்ன சொன்னால், நிதிஷ் ரெட்டியை விக்கெட் எடுத்தான் இருக்கும், அந்த விக்கெட்னால அந்த டீம் மேட்சே மாறிச்சு, அதனால் ஹர்ஷத் ராணாவை வச்சுருக்கான் அப்படின்னு ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அஸ்வின் வந்து என்னை மிஸ்கன்ஸ்ட்ரூ பண்ணிட்டீங்க அப்படின்னு லேட்டர் வீடியோவில் சொல்லிட்டான்.
ம்.
இப்போ ஆஸ்திரேலியாவில் முதல் ரெண்டு மேட்ச்சில் Harshit Rana பேராக இருந்துட்டாங்க.
ம்.
உடனே அந்த ஹோல் நெட் வாஸ் திருப்பிட்டாங்க.
திரும்பிட்டாங்க.
மூணாவது மேட்ச்சில் Harshit Rana விக்கெட் எடுத்தோடனே I told you so.
ம்.
So it's very difficult. நீ Harshit Rana பேர் பொசிஷனில் இருந்தேன்னா, if the world comes to you and says you didn't deserve to be there.
ம். Correct.
So first of all இந்த ஸ்ரீகாந்த் அட்வைஸை கேட்கவே இல்லை.
ம்.
ஸ்ரீகாந்த் கிரிக்கெட் ஆடி நியர்லி 30 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
மோர் தென் 30 இயர்ஸ் ஆயிடுச்சு.
எஸ்.
அன்றைக்கி இருந்த கிரிக்கெட்டுக்கும் இன்றைக்கி இருக்கிற கிரிக்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
கரெக்ட்.
அண்ட் ஸ்ரீகாந்த் ஒரு எக்ஸ்பர்ட் கமெண்டேட்டர் மாதிரி தான் போயாச்சு.
ஆமாம்.
ஒரு கோமாளி மாதிரி தான் இருக்கார் இன்றைக்கி. அவன் பேசுகிற தமிழில் அவனும் ஒரு கோமாளி ரேஞ்சில் பேசினு இருக்கான், காமிக் ரிலீஃப் மாதிரி.
ம். ஆமாம்.
தேவையில்லாமல் நீ எதுக்கு வந்து கம்பீரியும் இவனையும் பேசுகிற?
புரியுது.
And you have been a chief selector once.
ம்.
அப்போ நீ கரெக்டாக சீஃப் செலெக்ஷன் பண்ணியா? உன் செலெக்ஷனை பற்றி வேறு யாருனா பேசியிருந்தா நீ இது மாதிரி தாங்குவியா?
கரெக்ட்.
ம்.
ரெண்டு சைட்லேயுமே உன் அட்வைஸ் நான் எடுக்கலைங்கிறதுனால அவன் அதை பார்த்து ஏதாவது ஒரு கமெண்ட் அடிச்சிட்டானோ இல்லை அது அவனை அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா I am very happy.
ம்.
அதனாலே நான் criticism பண்ணுவேன். அவன் அந்த கிரிட்டிசிசமாக அவன் சேர்ஃபுல்லாக எடுத்துக்கணுமா,
கரெக்ட். அதான் நீங்கள் சொன்னீங்க, அவன் கிரிட்டிசைஸ் பண்ணுவேன், அவன் வந்து அது சேர்ஃபுல்லாக
எடுத்துக்கணும். But it is so powerful that ஒரு வாட்டி என்ன ஒரு கமெண்டேட்டர் என்ன பண்ணால், இந்தியன் டீமை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டான்.
ம். ம்.
தோனி என்ன சொல்லிட்டான், நம்ம கமெண்டேட்டர்ஸே நம்மளை சப்போர்ட் பண்ணலைன்னா யார் நம்மளை சப்போர்ட் பண்ணுவான்ட்டான்.
திருப்பிட்டான் அப்படியே.
திருப்பிட்டான்.
ம்.
உடனே போர்டு வந்து அவன் கிரிக்கெட் கமெண்ட்ரியே ஒரு வருஷத்துக்கு நிறுத்தி வச்சிட்டாங்க. ஸோ ஒரு இந்தியன் கமெண்டேட்டராக நீ இருக்கணும்னா போர்டு தான் காசு வெட்டுது.
ம். ம். கரெக்ட்.
நீ என்னை ப்ரைஸ் பண்ணாதான் நீ காசில் இருக்கணும்னா என்ன அர்த்தம்? உன் அட்வைஸ் எல்லாம் கேட்க மாட்டேன், உன்னை கூட்டின்னு வந்து உட்காத்துவேன், நீ என் புகழ் பாடிகிட்டே இருக்கணும்.
ம்.
நான் ஜீரோ அடித்தாலும் என் புகழ் பாடணும், நான் செஞ்சுரி அடித்தாலும் என் புகழ் பாடணும்.
ம்.
So what is your saying? Board என்ன சொல்லுது? I don't care for your advice, but நீ கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது.
என்னால Correct.
You are an Indian. நான் தண்டமானா கூட ஆஹா
நீ திட்டுனா குவைட்டாக கேமரா ஆஃப் பண்ணிட்டு காதுக்குள்ள தனியாக திட்டு.
தனியாக காதுக்குள்ளே தட்டு திட்டு,
ஆனால் உலகத்துக்கு
அப்போ நீ பேட்ரியட்டாக வேண்டியது.
ம்.
டோ என்ன கூட்டின்னு வந்திருக்கிற கமெண்ட்ரினா I should இன்சைசிவ்லி.
அது நீங்கள் சொல்கிறீங்களே, அது ஒரு பெரிய இது நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். நம்ம நாட்டை பற்றி ஏதாவது நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுட்டீங்கன்னா, அதுவும் நீங்கள் வந்து பவரில் இல்லாத நேரத்தில் கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் தேச துரோகி. அது எப்படி?
அதை நான் நிறைய வாட்டி வாங்கியிருக்கேன்.
ம்.
நான் வந்து as a job of opposition, நான் அப்போசிஷனில் இருக்கேன்.
ம். எப்படிதான் நீங்கள் அதை தாங்குறீங்க?
அது என்ன பண்ணுறேன், எனக்கு I don't care. எனக்கு உண்மைன்னு படுறதை நான் பேசிடுறது.
ம். ம்.
அது உண்மைன்னு ஒரு பீரியட் ஆஃப் டைம் மக்களுக்கு புரியாமல் போயிடாது.
ம்.
நான் வந்து உண்மைக்கு புறம்பாக பேசினா தான், if I talk contrary to the truth, அதான் உண்மைக்கு புறம்பாக பேசுறதுன்னா then only I should worry.
ம். ம். ம்.
இப்போ சாவரன் கோல்ட் பாண்ட் நான் ஃபஸ்ட் டே கேட்ட போதே அது சரியில்லைன்னு scheme. Borrowing in dollars is, borrowing in gold is very risky. As a country we are not borrowing in dollars, why are you borrowing in கோல்டுன்னு நான் கேட்டேன்.
ம். ம்.
அப்போ இவன் பையன் முட்டா பையன் என்ன அவன் பாரு எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பண்ணிட்டான், என்ன இன்டெலிஜென்ட்டுன்னு என்னை பயங்கரமாக தாக்கினாங்க.
ம்.
இன்றைக்கி என்ன ஆச்சு, 3000 ரூபாய்க்கு கோல்டில் நீ கடனை வாங்கின, கடனை கட்டுறச்ச 12,500க்கு கோல்டை வாங்கி கட்டுற. ஸோ வாட்டு நீ டாலர் டைரெக்டாக ரூபாயில் கடன் வாங்கியிருந்தால் 7% வட்டியில் போயிருக்கும்.
கரெக்ட்.
தங்கமாக வாங்கி நீ 25% வட்டி கட்டுற. யார் என்ன உன் வீட்டில் இன்னும் காசு கொண்டு வந்து கட்டுற? டேக்ஸ் பேயர் பணத்தை எடுத்து தானே 1.5 லட்சம் கட்டுற, 1.5 லட்சம் கோடி.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நம்ம ஒரு criticism சொல்லும்போது அது உண்மையாக நிரூபாகி, அதேமாதிரி திருப்பி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி உண்மையாக நிரூபி நிரூபி அப்படி போகும்போது உங்களோட கிரெடிபிலிட்டி பில்ட் ஆகுது.
ஆமாம், டெஃபினட்டாக. இப்போ எனக்கு பிஜேபியோட எந்த லீடர் மேலேயும் பர்சனலாக ஹேட்ரட் கிடையாது.
ம்
People think I hate Prime Minister Modi. I don't.
ம்
There is nothing personal between me and Mister Modi.
ம்
நான் மோதியை பார்த்தது கூட கிடையாது. அவர் கருப்பாக இருக்காரா சேப்பாக இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்
What I oppose is his principles. அவரோட ஐடியாலஜியை நான் அப்போஸ் பண்ணுறேனே தவிர அவரை நான் பர்சனலாக அப்போஸ் பண்ணல. Most of my community members are pro BJP. ஆனால் அவங்க தான் என்ன வந்து விஷயத்தை நல்லது கெட்டதுக்கு சேர்க்க மாட்டாங்க தவிர எனக்கு அந்த ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. எது எனக்கு கரெக்டுன்னு படுதோ நான் பேசுகிறேன்.
ம்.
அதனால் என்னை பல பேர் சொல்லியிருக்காங்க. கச்சேரியில் ஒரு வாட்டி என்ன சொன்னான், 10 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன், நீ தேச துரோகி, நீ இத்தாலிக்கு போயிடு, எல்லாம் பேசியிருக்காங்க.
இதே வந்து இப்போ ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த criticism not so loud. ஏன்னா நீங்கள் சொன்னது மாரி நீங்கள் what you criticise for turned out to be true, அது உண்மையாயிடுது. அதுமாரி நீங்கள் திருப்பி திருப்பி பண்ணதுனால now it is very difficult. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் சொன்னது மாரி you never attack the person, நீங்கள் அந்த பிரின்சிபல்ஸ் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க எடுத்து.
திரும்பி திரும்பி நான் பிரின்சிபல்ஸ் தான் அட்டாக் பண்ணுறேன்.
ஆமாம், ஸோ அதனால உங்கள் மேலே இப்போ criticism லெவி பண்ணதுக்கு வந்து இன்னும் இன்னும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா
அதெல்லாம் இல்லை, பண்ணுறவன் பண்ணிகிட்டே இருப்பான்.
அது இருக்காங்க, அது ஒத்துக்கிறேன். பட்
பாடி ஷேமிங் பண்ணுவான், பண்ண என்ன வேணால் பண்ணட்டும். பட் நீ எதுக்கு இப்போ என்ன பேசணுங்கிறது உனக்கு தெரியும்.
பிரின்சிபல்
பிரின்சிபலாக இருக்கணும். என் அட்வைஸை நீ கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
ஸோ கிரிட்டிசிசமும் வந்து should be based on principles.
It's on principles.
அங்கே தான் இம்பார்ட்டண்ட்.
அப்போவும் இப்போ ஃபேஸ்புக்கில் என்ன பேன் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இப்போ என் வியூ தப்பாக இருந்தால் அஃபிஷியலாக போய் கோர்ட்டில் கேட்டு பேன் வாங்கி என் மேலே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கணும்ல. எதுக்கு இது திருட்டுத்தனமாக பேன் பண்ணுறீங்க? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.